தீனா, ரமணா, கஜினி, கத்தி, துப்பாக்கி போன்ற வெற்றி படமாக கொடுத்த ஏஆர் முருகதாஸுக்கு முதல் முறையாக சிவகார்த்திகேயன் கூட மதராசி படத்தில் இணைந்திருக்கிறார். இந்த படம் எந்த அளவுக்கு அவருக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னு நமக்கு இந்த படத்தை பார்க்கும்போது தான் தெரிகிறது. ஆனால் சமீபத்தில் பார்க்கும்போது ஏஆர் முருகதாஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு வெற்றி படம் தேவை என்பது மட்டும் புரிகிறது. ஆனால் அந்த வெற்றி எப்படி எந்த சூழ்நிலையில் கிடைக்கப் போகிறது தான் நாம் புரியல. அப்பேற்பட்ட ஒரு வெற்றியில தான் சல்மான் கானை வச்சு எடுத்து அந்த படமும் அவருக்கு பெரிய ஒரு தோல்வி படமாக அமைஞ்சது. ஆனால் இந்த மதராசி சிவகார்த்தியை வச்சு யாரா வெற்றி பெற்றாரா? இந்த படம் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ரீச் ஆச்சு? இந்த படத்தின் கதை என்ன, வித்தியாசமாக இருக்கிறதா என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.
அனைவருக்கும் வணக்கம். ஏஆர் முருகதாசும் சிவகார்த்திகனும் முதல் முறையாக இணைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த படத்தில் ஏஆர் முருகதாஸ் சிவகார்த்திகனை வச்சு செஞ்சிருக்கான்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த படத்தில் வித்தியாசமான ஒரு கதைக்களத்தை சிவகார்த்திகேயன் கொடுத்தாலும் கதை பழசாகத்தான் இருக்கிறது. கதை ஒன்றுமில்லை, 4 கண்டன துப்பாக்கி கடத்தல். இதை தமிழகத்தில் இறக்கிவிடணும், தமிழகத்தில் கலவரங்களை உண்டு பண்ணணும் இப்படி என்று ஒரு மைய சிந்தனை வைத்துதான் இந்த படம் ஆரம்பத்தில் தொடங்கி. இந்த படத்தின் தொடக்கத்தின் வாயிலாக இந்த கதைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு இளைஞனால் மட்டும்தான் முடியுமா என்பதுதான் இந்த படத்தின் கதையும் கருவும். இதை சாதிச்சாரா இல்லையா அதை என்பதை நீங்கள் தியேட்டரில் தான் சென்று பார்க்க வேண்டும். சிவகார்த்திகேயனுக்கு இந்த படம் மிக முக்கியமான ஒரு படமாக இருக்கக்கூடும். காரணம், அமரன் என்ற ஒரு பெரிய ஒரு வெற்றி படத்தை கொடுத்த சிவகார்த்திகேயனுக்கு மதராசி படம் வந்து பெரிய ஒரு வெற்றி படத்தை கொடுத்ததா என்பதை நமக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் பரவாயில்லை, அமரன் பெரிய வெற்றி படமாக இருந்தாலும் சிவகார்த்திகேயனுக்கு இந்த படம் ஒரு சுமாரான ஒரு வெற்றி கொடுக்கும் என்று நம்பலாம். ஏன்னா இந்த படத்தில் விறுவிறுப்பும் சண்டை காட்சிகளும் அதிகமாக இருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் புரியல, அதிகமான துப்பாக்கிச் சூடுகளாக இருக்கிறது. துப்பாக்கிச்சூடு இந்த படத்தில் எதற்கு வைத்திருக்கிறார் என்று தெரியல. ஆனா துப்பாக்கியை வைத்து விஜயை பெரிய ஒரு வெற்றி படம் கொடுத்த ஏஆர் முருகதாஸுக்கு சிவகார்த்திகேயனை வச்சு விஜயை ஒப்பிட்டு பார்த்துதான் இந்த படத்தை எடுத்திருப்பாரோ என்னவோ தெரியல. ஆனா இந்த படத்தில் வில்லனும் மெயினும் இவங்க ரெண்டு பேர் செய்கின்ற அதகலம்தான் இந்த படத்தை தூக்கி நிறுத்துகிறது. இந்த படத்தில் இப்பேற்பட்ட சில வித்தியாசமான ஒரு கதையைத்தான் இந்த படத்தில் எடுத்திருக்கிறார். இந்த படம் மக்கள் மனதை தொடும் என்பதை நமக்கு சிந்திக்க வேண்டிய அளவுக்கு இருக்கிறது. ஆனால் படம் நிச்சயமாக ஒரு த்ரில்லர் மூவியாக வந்திருக்கிறது. சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு காமெடி குடும்பம் கலந்த ஒரு படமாக இருக்குமோ என்று நமக்கு நினைத்து போகும். ஆனால் ட்ரெய்லரிலே தெரிஞ்சது இந்த படம் ஒரு த்ரில்லர் மூவியாக தான் இருக்கும். அப்படித்தான் இந்த படம் இருக்கிறது. சில நேரங்களில் லாஜிக் இல்லாத மேஜிக்காகவும் இந்த படம் இருக்கிறது. இந்த படத்தை நமக்கு எப்படி ரசிக்கிறோம் எப்படி ருசிக்கிறோம் என்று நம்மளை பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு தான் இது புரியும். அப்படி பிடித்தவர்களுக்கு பிடிக்கும். ஆக்ஷன் ரோல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவர்களாம் இந்த மதராசி படம் நிச்சயமாக மனதை தொடும் என்பது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. சிவகார்த்திகேயனுக்கு இந்த படம் அடுத்த ஒரு அமரன் படத்துக்கு இந்த அளவுக்கு போகவில்லை என்றாலும் சிவகார்த்திகேயனுக்கு இது ஒரு சுமாரான ஒரு வெற்றி படத்தையாக தான் கொடுக்க முடியும். ஆனால் ஏ.ஆர். முருகதாஸ் இந்த படத்தில் மீண்டும் ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கான்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் எடுத்த படங்களை பார்க்கும்போது வந்து ரமணா, தீனா, கத்தி, துப்பாக்கி போன்ற பல கஜினி இப்பேற்பட்ட பல பெரும் வெற்றி படங்களை வித்தியாசமான முறையில் கொடுத்த ஏ.ஆர். முருகதாஸுக்கு இந்த படம் மிகப்பெரிய ஒரு அடியைதான் மீண்டும் மீண்டும் கொடுக்கிறது. ஏ.ஆர். முருகதாஸுக்கின் கதையின் சிந்தனைகள், மைய சிந்தனைகளும் குறைந்து கொண்டே போகிறதா என்ற சந்தேகத்தை கொடுக்கிறது. அனிருத் இசை என்றால் மக்களுக்கு இப்போது பிடித்தமான இசையாக மாறியிருக்கிறது. அதுபோல்தான் இந்த படத்திலும் அனிருத் இசை பெரும் அளவிற்கு பேசப்பட்டு வருகிறது. நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு ஏ.ஆர். ரஹ்மானை விட மிஞ்சிய ஒரு இசையமைப்பாளராக இந்த அனிருத் வருவார் என்று நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த படத்தில் அவருடைய இசைகள் இருக்கிறது. பக்கபலமாக அத்தனை நடிகர்களும் கொடுத்த கதாபாத்திரங்களை நடித்திருக்கிறார். முக்கியமாக இந்தியில் ஒரு ஜமால் என்ற ஒரு நடிகர், அவர் இந்தியிலே பெரிய ஒரு நடிகர். அவர் வந்து இதில் வில்லன் ரோல் பண்ணியிருக்கிறார். அந்த ரோலெல்லாம் பார்க்கும்போது வந்து படலை தூக்கலாக இருக்கிறது. இன்றுள்ள ஒரு சீன் வரும். அந்த சீனுக்காக எத்தனை பேர் காத்திருக்கான்னு தெரியல. அந்த சீனை நீங்கள் தேட்டரில் போய் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரிவ்யூ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கிறோ தெரியல. ஆனால் இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தர் ஏன் அசிங்கப்படுத்துறீங்க?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.